ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு முருங்கை வெட்டலான்னு பிளான் போட்டிருந்தோம். ஆனால் கடைசியில் ஆள் வரல. அதனால் எதிர்பார்த்த மாதிரி வேலை நடக்கலை. அதனால் என்ன பண்ணிட்டோம்னாக்கி இருந்த காய்கள் ஒன்று ஒன்று கிடந்துச்சு, அதெல்லாம் பறிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் நாள் செய்கிறோம். நாள் செய்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்ட்டு ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாள் செய்கிறதுன்னு சொன்னேன். நாள் செய்கிறதுன்னா என்னன்னாக்கி நம்ம வந்து ஒரு தோட்டத்தில் வந்து முத முதல்ல ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு பேர் தான் நாள் செய்கிறது. இந்த வருஷத்துக்குரிய பலன் நம்ம எடுத்தாச்சு. இனி வந்து என்ன பண்ணணும்னாக்கி அந்த முருங்கைகளை வந்து வெட்டி விடணும். அதுதான் நாள் செய்கிறது. அதாவது எந்த ஒரு வேலையுமே வந்து செவ்வாய் வெள்ளி அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பட்டம் பார்த்து தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பட்டம் பார்க்குறதுல இருந்தாலும் கடவுள் கொடுத்த நாள் எல்லாமே நல்ல நாள் தான். அதுலேயும் விவசாயத்துக்கு வந்து பட்டம் பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று. அதனால் சரி இன்றைக்கி ஆள் வரல, அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம்னா நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நாள் செய்கிறதுல முத வேலை முருங்கை வெட்ட போகிறோம். அது என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா நோபல் முருங்கை. எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். இது பார்த்து நின்றுக்க, கொப்பு மேலே வந்துடாம பார்த்துக்கோங்க எப்படி வெட்டுறோம்னுட்டு.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முருங்கை வெட்டிட்டோம். இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளையிலேருந்து முருங்கை வெட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். வெட்ட இன்றைக்கி ஆரம்பிச்சாச்சு, நாளையிலேருந்து வந்து மீதி வெட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ இன்றைக்கி வெட்டின ரகம் பார்த்தீங்கன்னா நோபல். நோபல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது வந்து நாள் செய்கிறதுனால இதை வந்து வெட்டி எடுக்க மாட்டோம். இது நாளையிலேருந்து வெட்டுறதை வந்து பதியம் வைக்கிறதுக்காக தனியாக எடுப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த வீடியோ ஆல்ரெடி உங்களுக்கு நாளைக்கு தான் வரும். ஏன்னா இன்றைக்கே லேட் ஆகிருச்சு, நாலு மணிக்கு மேலே தான் எடுக்கிறேன். நாளைக்கு காலையில் தான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு காலையிலைக்கு மேலே தான் தெரியும். அதனால் அதுக்காக ஒரு சின்ன ரீல்ஸ் ஒன்று போடுறேன், இன்றைக்கி உங்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதையும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாளையிலேருந்து நோபல் வெட்டிடுவோம். புதன்கிழமை நாசிக் வெட்டுவோம். நாசிக் பார்த்தீங்கன்னாக்கி நிறைய பேர் வந்து பதியம் போடாமலே எனக்கு வெளியே அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இனி வந்து திசைன் நம்ம சைடில் வந்து வெளியே எம்எஸ்எஸ் அப்படிங்கிற டிரான்ஸ்போர்ட்டில் போய் விசாரிக்கணும். விசாரித்து அதை வந்து எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இனி நாளைக்கு புதன்கிழமைக்கு மேலே நம்ம அவங்களுக்கு அனுப்பி விடுவோம். அதையும் பார்க்கலாம். வேறு யாராவது உங்களுக்கு வந்து நோபல் கன்று தேவை, மரம் வெட்டி வெட்டாமல் வேணும், இல்லை பதியம் போட்டு வேணும் அப்படின்னாக்கி நீங்கள் வந்து இனி ஆர்டர் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நோபல் வந்து வெட்டாமல் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கொப்புகள் நிறைய இருக்குது. அப்படிங்கிற சொல்ல பத்து மரம் வெட்டினீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வண்டி ஃபுல்லாயிரும். அதனால் அது வந்து வெட்டாமல் எடுத்துக்கோங்க. நாசிக் வந்து வெட்டி எடுத்துக்கலாம், பதியம் போட்டும் கொடுப்போம். அது வந்து அதை பற்றி நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணும்ன்ட்டு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். சரி, இனி நம்ம நாளையிலேருந்து வெட்டாரம் வெட்டிடுவோம். அதனால் இனி வந்து நம்ம வீடியோவை இனி பார்த்துக்கிட்டே இருங்க. ந நிறைய நிறைய நல்ல ஒரு இன்றைக்கி விஷயங்கள்லாம் சொல்லுவோம். முருங்கைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுவோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இப்போ இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. அதனால் எனக்கு இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி, thank you. சரி, இதுக்கு மேலேயும் நான் இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் விவசாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல பதிவு மட்டும் தான் நான் கொடுப்பேன். சரி, இனி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.